இன்றைக்கி நாம் பனாமா கால்வாயை பற்றி பார்க்க போகிறோம். பனாமா கால்வாய் அட்லாண்டிக் பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் ஒரு குறுக்கு வழியில் இணைக்கும் கால்வாய். இந்த பனாமா கால்வாய் மூலம் வட அமெரிக்காவோட மேற்கு கடல் பகுதியிலிருந்து ஐரோப்பா, மத்திய கிழக்கு மற்றும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் கப்பல் போக்குவரத்து நடக்குது. இது மனிதனால் கட்டப்பட்டு 100 வருடங்களாக பயன்பாட்டில் இருக்கும் கால்வாய். இதுக்கு இப்போ பெரும் சிக்கல் ஒன்று வந்திருக்கு. இதை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் இந்த பனாமா கால்வாய் எப்படி கட்டப்பட்டது என்பதையும் அது எப்படி இயங்குதுன்னு பார்த்துடுவோம். அப்போதான் இது நன்றாக புரியும். வாங்க காணொலியை பார்க்கலாம். இது உங்கள் Therinchuko வலையொலி. பனாமா கால்வாய் அட்லாண்டிக் பெருங்கடலையும் பசிபிக் பெருங்கடலையும் ஒரு குறுக்கு வழியில் இணைக்கும் கால்வாய். அன்றைய காலகட்டத்தில் கிபி 1900 ஆண்டுக்கு முன்பு அட்லாண்டிக் கடலிலிருந்து பசிபிக் கடல் அடைய தென் அமெரிக்காவை சுற்றிக்கிட்டு தான் கப்பல்கள் போகணும். இது கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர் பயணம். இதை கப்பல்கள் கடக்க பல வாரங்களோ ஏன் மாதங்களோ கூட ஆகலாம். இந்த உலக வரைபடத்தை பாருங்கள், உங்களுக்கே நல்லா புரியும். பனாமா பகுதியில் 80 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு கால்வாய் வெட்டினால் வெறும் 80 கிலோமீட்டர் பயணத்தில் மறுபக்கத்தை எளிதாக அடைந்துடலாம். அதற்கான முயற்சி தான் இந்த பனாமா கால்வாய். இந்த பனாமா கால்வாய் பேருக்கு ஏற்ற மாதிரியே பனாமாங்கிற நாட்டில் தான் இருக்குது. இந்த பனாமா நாடு வட அமெரிக்க கண்டத்தையும் தென் அமெரிக்க கண்டத்தையும் இணைக்கும் ஒரு சிறு நிலப்பகுதியாகும். பிரான்ஸ் இந்த பனாமா பகுதியை கொலம்பியாவிடமிருந்து 99 வருஷம் குத்தகைக்கு எடுத்து 1878 கால்வாய் வெட்ட ஆரம்பித்தாங்க. பிரான்ஸ் இந்த திட்டத்தை தொடங்க இதற்கு முன்னால் இருந்த சூயஸ் கால்வாய் திட்டத்தை மாதிரியாக வச்சு இந்த திட்டத்தை தொடங்கினாங்க. ஆனால் இந்த பனாமா பகுதி பெரிய மலைகள் நிறைந்த பகுதிங்கிறதுனாலையும் நிதி பற்றாக்குறையாலும் 1889 இந்த திட்டத்தை கைவிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மழையாலும் நோய்களாலும் உயிர் இழந்தவர்களோட எண்ணிக்கை கிட்டத்தட்ட 20,000. இதுதான் பிரான்ஸ் நம்பிக்கை இழக்க முக்கியமான காரணம். யோசனை நல்ல யோசனை தான், ஆனால் வண்டி தான் உடஞ்சி போச்சு அப்படின்னு தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிச்சு பிரான்ஸு. வேற வழி?
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
அப்புறம் 1903 அமெரிக்கா இந்த திட்டத்தை பிரான்சிடமிருந்து வாங்கினாங்க. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போச்சுன்னு பிரான்ஸு விலகிடுச்சு. இடையில இந்த பிரச்சனைகளில் பனாமா கொலம்பியாவிடமிருந்து சுதந்திரம் வாங்கிக்கிடுச்சு. அமெரிக்கா இந்த கால்வாய் திட்டத்தை 1903 ஆரம்பித்து 1914 கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளில் முடித்தாங்க.
இந்த திட்டத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அமெரிக்கா ஒரு சிறிய உத்தி செஞ்சாங்க. இவங்க இந்த கால்வாயை வெட்டுனாங்கிறத விட கட்டுனாங்கன்னு தான் சொல்லணும். அதன்படி பனாமா பகுதிகளில் மலைகளை தட்டி விட்டு மிகப்பெரிய ஏரிகளை கட்டினாங்க. இதோட பேர் தான் காட்டூன் ஏரி. இது மனிதர்கள் கட்டினதுலேயே மிகப்பெரிய ஏரி. இதோட நீளம் கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர், ஆழம் அதிகபட்சம் 80 அடிகள். தமிழன் இதே மாதிரி 1030 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய ஏரியை வெட்டியிருக்கான். அதை பற்றி காணொலியோட கடைசியில் சொல்லியிருக்கேன். கவனமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த திட்டப்படி கப்பலை கடல்ல இருந்து ஏரிக்கு உயர்த்தணும். அப்புறம் ஏரியில் 80 கிலோமீட்டர் பயணம் செஞ்சு அந்த பக்கம் மீண்டும் ஏரியிலிருந்து கப்பலை கடலில் இறக்கணும். இந்த திட்டம் 1914 பயன்பாட்டுக்கு வந்துச்சு. கடந்த 100 ஆண்டுகளாக நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இதை வச்சு அமெரிக்காவுக்கு நல்ல வருமானம். இந்த பாதையை கடக்க $2500 முதல் $2.3 மில்லியன் வரைக்கும் கப்பலின் அளவை பொறுத்து கட்டணம் வசூலிக்கிறாங்க. இது இந்திய மதிப்பில் 2 லட்சம் முதல் 200 கோடி ரூபாய் ஆகும்.
கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
பனாமா பகுதியில் நல்ல நீர்வளம் இருந்ததால் எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சு. அமெரிக்காவோட கல்லாவும் நல்லா தான் நிறைஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போது புவி வெப்பமடைவதால் இங்கு நீர்வரத்து குறைஞ்சு ஏரி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இதனால தான் நூற்றுக்கணக்கான கப்பல்கள் இங்கே வரிசை கட்டி நின்றுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த கப்பல்கள் எல்லாம் மழை பெஞ்சு ஏரி நிரம்புற வரை அங்கேயே நிற்கணுமா, இல்லை 20,000 கிலோமீட்டர் தென் அமெரிக்காவை சுற்றணுமான்னு தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிது. இது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். பல மில்லியன் டாலர் கேள்வி தாங்க இது. குளம் வட்டுனா பறவைகள் பறந்து போகும். ஆனால் மீனோட நிலைமை சற்று சிரமம்தான். தமிழன் 1030 ஆண்டுகளுக்கு முன்னால் வெட்டிய ஒரு பெரிய ஏரியை பற்றி இப்போ தெரிஞ்சுக்கோங்க. கிட்டத்தட்ட கிபி 904 தமிழ்நாட்டில் 16 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஏரியை வெட்டினாங்க. அது இன்னும் பயன்பாட்டில் இருக்குது. இதை வெட்டியவன் ராஜாதித்ய சோழன். இவனோட இன்னொரு பேர் தான் வீரநாராயணன். அது இன்னும் பயன்பாட்டு. இந்த ஏரி தான் வீராணம் ஏரின்னு இன்று அழைக்கிறாங்க. இன்னைக்கு 1030 ஆண்டுகளுக்கு முன்னால் தொழில்நுட்பமே இல்லாத அந்த காலத்தில் தமிழோட முயற்சி பெரும் முயற்சி தான். பொன்னியின் செல்வன் முதல் அத்தியாயத்தில் வந்தியத்தேவன் ஏரிக்கரையில் குதிரை மேலே போயிட்டே இருப்பான். அப்படி குதிரையில் போகும்போது அவன் அங்கே உள்ள கண்மாய்களை 1 2ன்னு எண்ணிக்கிட்டே போவான். 74 கண்மாய்கள் இருக்கும். அந்த ஏரி இந்த வீராணம் ஏரி தாங்க. அந்த ஏரி இன்றும் இருப்பதும் நாம் பயன்படுத்துவதும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியங்க.
நன்றி. நினைவோட உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அப்படியே பெல்லை அமைக்கிடுங்க. அடுத்த காணொளி உங்களுக்கு தானாக வந்து சேரும்.